கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Devan Aruliya Appam prayer ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் அதிகாலை வேளையிலே பரிசுத்த வேதாந்தத்திலிருந்து ஒரு பகுதியை நாம் தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபிக்கிறோம். பரிசுத்தமுள்ள ஓய்வு நாளிலே அதிகாலை வேளையிலே நிறைய குடும்பத்திலே ஆலயத்துக்கு கிளம்பிட்டு இருப்பீங்க. இன்னைக்குள்ள சிலுவை தியானம் பரிசுத்தமுள்ள ஓய்வு நாளிலே ஒரு வேத பகுதியை நாம் தியானித்து நாம் ஜெபிக்க போகிறோம். எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம், கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு இரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் பாவம் இல்லாமல் தரிசனமாவார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு ஒரே தரம் பலியிடப்பட்டு என்று எழுதப்பட்டிருக்கு. கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு அவர் நம்முடைய அக்கிரமம், நம்முடைய பாவம், நம்முடைய பலவீனம், நம்முடைய நோய், நம்முடைய துக்கம், தலைமுறை சாபம் எல்லாவற்றையும் சிலுவையிலே சுமந்தார். இயேசு கிறிஸ்து ராஜாவை நம் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளும் போது நம்ம வாழ்க்கையிலே விடுதலை, சுகம், ஆரோக்கியம், பலன், சந்தோஷம், சமாதானம், நித்திய ஜீவன், ஆசீர்வாதம், பரிபூர்ணமான கிருபை அனைத்தையும் நாம் பெற்றுக்கொள்கிறோம். கிறிஸ்துவும் அநேகருடைய என்று எழுதப்பட்டிருக்கு. கிறிஸ்துவும் அப்படின்னா அவர் நமக்காக இந்த பூமியில வெளிப்பட்டார், தேவகுமாரனாக வெளிப்பட்டார், உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியா வெளிப்பட்டார். உலகத்தின் பாவத்தை என்று எழுதப்பட்டிருக்கு. உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி, அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு ஒரே தரம் பலியிடப்பட்டு யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்காக காத்து கொண்டிருக்கிறோமோ நமக்காக ரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் பாவம் இல்லாமல் தரிசனமாவார். ஹல்லேலூயா. இன்னைக்கு உள்ள சிலுவை தியானம். உங்க வீட்டுல நீங்க டைரி இருந்தா எடுத்து எழுதி வைத்துக் கொள்ளலாம். அநேகருடைய பாவங்களை சுமர்ந்து தீர்க்கும்படிக்கு ஒரே தரம் பலியிடப்பட்டார். ஹல்லேலூயா. உங்க வீட்டுல நீங்க டைரியில எடுத்து எழுதி வைத்துக் கொள்ளலாம்.
பரிசுத்தமுள்ள ஓய்வு நாளிலே யோனா 2ஆம் அதிகாரம் 4, 7 ஆகிய வசனங்கள். நான் உமது கண்களுக்கு எதிரே இராதபடிக்கு தள்ளப்பட்டேன், ஆகிலும் இன்னமும் உம்முடைய பரிசுத்த ஆலயத்தை நோக்குவேன் என்றேன். என் ஆத்துமா என்னில் தோய்ந்து போகையில் கர்த்தரை நினைத்தேன். அப்பொழுது என் விண்ணப்பம் உமது பரிசுத்த ஆலயத்திலே உம்மிடத்தில் வந்து சேர்ந்தது. ஹல்லேலூயா. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, அதிகால வேளையிலே வேதத்தை தியானிக்கிறதுக்கு நமக்கு கிருபை தந்திருக்கிறார். Devan Aruliya Appam Ministry மூலியமாக யாரெல்லாம் இணைந்திருக்கிறீங்களோ, இந்த பூமியிலே மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? ஆட்டுக்குட்டியான ஜீவபுஸ்தகத்துல எழுதப்பட்டவர்கள் பாக்கியவான்கள். அவருடைய வருகையில நாம் ஆயத்தமா இருக்கிறோமா? நம்ம பாக்கியவான்கள். மணவாளன் வரும்போது மணவாட்டி ஆயத்தமா இருக்கணும். சபை ஆயத்தமா இருக்கும்போது மன மகிழ்ச்சி, சந்தோஷம், சமாதானம் சகலமும் உண்டு. பரிசுத்தமுள்ள ஓய்வு நாளிலே என் ஆத்துமா தோய்ந்து போன நிலைமையில இருக்கு அப்படின்னு ஒருவேளை யாராவது இணைந்திருந்தால் நம்ம இந்த வேத பகுதியை தியானிக்கும் போது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் பக்கம் மனம் திரும்பும் போதுதான் ஆசீர்வாதம். தன் பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் தான் தேவனிடத்திலிருந்து இரக்கங்களை பெற்றுக்கொள்கிறான், தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறான். பரிசுத்தமுள்ள ஓய்வு நாளிலே சீக்கிரமா சர்ச்சைக்கு புறப்படுங்க, குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். நான் உமது கண்களுக்கு எதிரே இராதபடிக்கு தள்ளப்பட்டேன், தள்ளப்பட்டேன். ஒரு மனுஷன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியினாலே தள்ளப்பட்ட நிலைமைதான். யோனா தீர்க்கதரிசி தான் கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படியாமல் வேற பக்கம் புறப்பட்டு போனாரு, அவ்வளவுதான். நான் உமது கண்களுக்கு எதிரே இராதபடிக்கு தள்ளப்பட்டேன். பிரதர், என் வாழ்க்கையே தள்ளப்பட்ட நிலைமையில தான் நான் இருக்கிறேன். என் வீட்டிலேயே எல்லாரும் என்னை ஒதுக்கிட்டாங்க, நானே தள்ளப்பட்ட நிலைமையில தான் இருக்கேன். எனக்கு வயசாயிட்டு. சில குடும்பத்துல விதவையா இருப்பாங்க, சில குடும்பத்துல திக்கற்ற பிள்ளையா இருப்பாங்க, சில குடும்பத்திலே ஏழை எளிய ஜனமா இருப்பாங்க. நானே தள்ளப்பட்ட நிலைமையில தான்ப்பா இருக்கிறேன் அப்படின்னு ஒருவேளை யாராவது காலை வேளையிலே இணைந்திருந்தால், நான் உமது கண்களுக்கு எதிரே இராதபடிக்கு தள்ளப்பட்டேன்.
தள்ளப்பட்ட நிலைமையில யாராவது இருக்கிறீங்களா? ஆகிலும் இன்னமும் உம்முடைய பரிசுத்த ஆலயத்தை நோக்குவேன் என்றேன். ஐயா, நான் தள்ளப்பட்ட நிலைமையில இருக்கிறேன், என்ன செய்யணும்? என் வாழ்க்கையில இதெல்லாம் நிறைய தடவை நடந்திருக்குப்பா. ரவிராஜ் எல்லாருக்கும் யூடியூப்ல தெரியும். ஆனா என் வாழ்க்கையிலே கண்ணீர், கஷ்டம், வேதனை, கடன், நிந்தைகள், அவமானங்கள், இதெல்லாம் பல வருஷம் அனுபவிச்சு வந்திருக்கேன். இதை ஏன் தெரியுமா உங்களுக்கு காலைல சொல்கிறேன்? வியாபாரத்தில் இருக்கும்போது, சகல செழிப்பில் இருக்கும்போது, ஞாயிற்றுக்கிழமை காலையில் சர்ச்சுக்கு போகிறதுக்கு அரை மணி நேரம் மட்டும்தான் டைம் கொடுப்பேன். அதுக்கப்புறம் நேராக வியாபாரத்துக்கு வந்துடுவேன். ஞாயிற்றுக்கிழமை ஃபுல் சேல்ஸ். ஆனால் வியாபாரத்தில் நஷ்டம், நிந்தை, அவமானம், கண்ணீர், எல்லாராலும் தள்ளப்பட்ட நிலைமையில இருக்கும்போது பரிசுத்தமுள்ள ஓய்வு நாளிலே தேவனோட சமூகத்திலே காத்திருக்க ஆரம்பித்தேன். அப்படின்னா என்ன பிரதர் அர்த்தம் அப்படின்னா, 6 மணிக்கு சர்ச்சு சர்வீஸ் ரன்னிங்கில் இருக்கும், 6 மணிக்கு போயிடுவேன். அடுத்தாப்புல பக்கத்தில் ஒரு சர்ச்சு 7:30 மணிக்கு நடந்துகிட்ருக்கும், அங்கேயும் போயிடுவேன். இன்னொரு பக்கம் 9 மணிக்கு ஒரு சர்ச் நடக்கும், அங்கேயும் போயிடுவேன். அதுக்கப்புறம் 10:30 மணிக்கு ஒரு சர்ச்சு சர்வீஸ் ஆரம்பிக்கும், அங்கேயும் போயிடுவேன். சாயங்காலம் ஒரு சர்வீஸ், அங்கேயும் போயிடுவேன். ஞாயிற்றுக்கிழமை பக்கத்தில் எங்கெல்லாம் சர்ச் இருக்கோ எல்லா சர்ச்சிலையும் போய் அழுது கண்ணீரோடு மன்றாடி ஜெபிக்க ஆரம்பித்தேன். நான் சொல்கிறது இந்த வருஷம் இல்லை, 2015. இதை ஏன் இன்னைக்கு சொல்கிறேன் அப்படின்னா, 2025 ரவிராஜ் உயிரோடு இருக்கான் அப்படின்னா அது ரவிராஜ் கிடையாது. தேவன் மனுஷனை செம்மையானவனா உருவாக்கினார், அவர்களோ அநேக உபாய தந்திரங்களை தேடி கொண்டார்கள் என்று எழுதப்பட்டிருக்கு. அப்படின்னா என்ன பிரதர் அர்த்தம் அப்படின்னா, தேவன் மனுஷனை செம்மையாதான்ப்பா உருவாக்குனாரு, ஆனா அவங்களோ அநேக தந்திரங்களை தேடி கொண்டார்கள். கர்த்தரை விட்டு தள்ளி போகும்போது இரத்த கண்ணீர்லாம் வந்துடும்.
யோனானுடைய வாழ்க்கையில ஒரு புலம்பல். எப்படி புலம்புறாரு? தள்ளப்பட்டுட்டம்பா அப்படின்னு சொல்லி புலம்புறாரு. நான் உமது கண்களுக்கு எதிரே இராதபடிக்கு தள்ளப்பட்டுட்டம்பா அப்படின்னு சொல்லி புலம்புறாரு. இப்ப நம்ம யோசித்து பார்க்கலாம், எப்பமெல்லாம் பாவம் பண்ணி எப்பமெல்லாம் கர்த்தரை விட்டு தள்ளி போகிறோமோ அது எல்லாம் தள்ளப்பட்ட நிலைமை தான். அப்புறம் வீட்டில் எனக்கு நிம்மதி இல்லை பிரதர், என் குடும்பத்தில் ஒரே போராட்டம் பிரதர். ஏன்? கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படியாமல் யோனா இந்த பக்கம் போனால் அந்த பக்கம் போயிட்டார், அவ்வளோதான். கர்த்தருடைய பிள்ளைகள் வசனத்துக்கு கீழ்ப்படிந்து தேவ சத்தத்துக்கு செவி கொடுத்து உண்மையாக வாழ்ந்து பரிசுத்தமாக வாழ்ந்து நீதியை பின்பற்றி அவருக்கு உண்மையாக வாழ்ந்தால் போதும்ப்பா. இன்றைக்கி நிறைய குடும்பத்தில் அப்படிலாம் யோசிக்கலாம் ஆள் இல்லை. நான் எப்படியாவது நல்லவன் அப்படின்னு சொல்லி காமிக்கணும். எவ்வளோ நம்ம காமிச்சாலும் கொஞ்ச தூரம் தள்ளி போனதுக்கப்புறம் நம்மளை தப்பாக தான் பேசுவாங்க. இதுதான் உலகம். ஆனால் தேவனுக்கு முன்பாக நம்ம என்ன நிலைமையில இருக்கிறோம்? யோனா சொல்கிறாரு, நான் உமது கண்களுக்கு எதிராக இராதபடிக்கு தள்ளப்பட்டுட்டேன்ப்பா, ஆகிலும் இன்னமும் நான் உயிரோடு தான் இருக்கிறேன், உமது பரிசுத்த ஆலயத்தை நான் நோக்குவேன் அப்படிங்கிறாரு. என் ஆத்துமா என்னில் தோய்ந்து போகையில். ஆத்துமா தோய்ந்து போன நிலைமையில யாராவது இருக்கிறீங்களா? கர்த்தரை நினைத்தேன், அப்பொழுது என் விண்ணப்பம் உமது பரிசுத்த ஆலயத்தில் உம்மிடத்தில் வந்து சேர்ந்தது. ஆத்துமா தோய்ந்து போன நிலைமையில இருக்கும்போது கர்த்தரை நினைத்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு வேர்டு வருது. அப்படின்னா என்ன அர்த்தம் பிரதர்? அப்படின்னா, ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை, ஒரு பாடு அப்படிலாம் வந்த உடனே செல்ஃபோன் எடுத்து வேறு யார்கிட்டையும் உட்காந்து கதை பேசிகிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லாமல் கர்த்தரை நினைத்தேன். பிரச்சனை தலைக்கு மேலே போயிட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, நான் 2015 ஞாயிற்றுக்கிழமை பக்கத்தில் இருக்க எல்லா சர்ச்சுக்கும் போயிட்டு வந்தேன். யாராவது எனக்கு ஜெபம் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சர்ச்சில் போகும்போது பாஸ்டர்கிட்ட போய் நிற்பேன். இன்றைக்கி கடைசி காலத்தில் ஆவிக்குரிய வாழ்க்கையில், என் வாழ்க்கையில் நான் என்ன சொல்கிறேன், கையில் பைபிள் எடுத்து வாசித்ததுக்கப்புறம் தான் தெரியுது, தேவனுக்கு முன்பாக உண்மையாய் வாழ்ந்தால், பரிசுத்தமாய் வாழ்ந்தால், நீதியை பின்பற்றினால், கற்பனையை கை கொண்டால், கட்டளைக்கு கீழ்ப்படிந்தால், அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்தால், தேவ சித்தத்துக்குள்ளே இருந்தால், இரவும் போலும் தேவனுடைய பாதப்படியிலே காத்திருந்தால், அந்த லைஃப் எவ்வளோ சூப்பர் தெரியுமா? அதனால் செல்ஃபோன்லாம் தேவைப்பட்டால் எடுங்க. பரிசுத்தமுள்ள ஓய்வு நாளில் சர்ச்சுக்கு கிளம்புங்க.
என் ஆத்துமா என்னில் தோய்ந்து போகையில், ஆத்துமா செத்து போன நிலைமையில இருக்கா? என் லைஃபே முடிஞ்சிட்டு பிரதர், அவ்வளோதான், காலையிலே நிம்மதியில்லை பிரதர் அப்படின்னு சொல்லி ஒரு வேளை யாராவது கேட்குறீங்களா? கர்த்தரை நினைத்தேன், அவர் ஜீவனுள்ள தேவன், மரித்தேன் சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறேன்னு சொன்னார். அவரை நம்ம நினைச்சா நம்ம உயிரோடு தான் இருப்போம். சும்மா உலகத்தில் மனுஷன் பேசின வார்த்தையை கேட்டு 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 நம்ம ஆத்துமா தோய்ந்து போயிடும். வேண்டாம். சுவாசம் உள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள். எண்ணப்படுவதற்கு அவன் எம் மாத்திரம். கர்த்தரை நினைத்தேன், அப்பொழுது என் விண்ணப்பம் உமது பரிசுத்த ஆலயத்திலே உம்மிடத்தில் வந்து சேர்ந்தது. அப்போ நம்ம காலையில் ஜெபிக்கும்போது நம்ம ஜெபத்துக்கும் பதில் வரும். நீங்கள் ஆலயத்துக்கு புறப்படுங்க, உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். பரிசுத்தமுள்ள ஓய்வு நாளிலே ஒரு சின்ன ஜெபம் பண்ணி முடிச்சிருவோம். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். அன்பின் கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம்ப்பா. இணைந்திருக்கிற குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஆலயத்துக்கு புறப்படுறாங்க, அந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்க. ஆலயத்துக்கு போக முடியாத சூழ்நிலை, ஹாஸ்பிட்டல்ல சில குடும்பத்திலே படுத்த படுக்கையில் இருக்காங்க. உம்முடைய தழும்புள்ள கரத்தினாலே தொட்டு சுகமாக்கித்தாங்க. வெளிநாட்டில் இருக்கிறாங்க, பக்கத்தில் சர்ச் இல்லாமல் இருக்குது, வேலை பார்க்குறாங்க, கஷ்டப்படுறாங்க. கர்த்தர் கூட இருங்க. இந்த நாளுக்குள்ளே எல்லா உபத்திரத்தை எல்லாம் மாற்றித்தாங்க. யாரெல்லாம் வீட்டை விட்டு வெளியில் புறப்படுறாங்களோ எல்லா குடும்பத்துக்கும் உம்முடைய கிருபையினாலே அப்பா நிரப்புங்க, பாதுகாப்பு தாங்க. உம்முடைய இரத்த கொட்டைகளை வேலை அடைத்து மூடி மறைத்து பாதுகாத்துள்ளுங்க. யாரெல்லாம் 40 நாள் உபவாசத்தோடு இருக்காங்களோ உங்கள் பிள்ளைகளுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுங்க. Devan Aruliya Appam Ministry சேனல் மூலியமாக இணைந்திருக்கிற குடும்பத்தை கர்த்தர் கரம் தொட்டு ஆசீர்வதிங்க. அவங்களுடைய அப்பத்தின் தண்ணீரை ஆசீர்வதிங்க. அவங்களுடைய கையின் கிரியில ஆசீர்வதிங்க. பரிபூர்ணமாக ஆசீர்வதிங்க, சம்பூர்ணமாக ஆசீர்வதிங்க, திருப்தியாக ஆசீர்வதிங்க. கர்த்தர் கூட இருங்க. யாரெல்லாம் அர்ப்பணிக்கிறாங்களோ அவங்களோட இதயத்துக்குள்ளே என்ன வேதனை இருக்கோ அந்த வேதனையை நீக்கி ஆசீர்வதிங்க. நிறைய குடும்பத்துக்குள்ளே செய்தி கேட்கும்போது ஆவியானவர் பேசின கிருபைக்கு நன்றி. அவங்களோட உள்ளத்தில் என்ன பாரம் இருக்கோ எடுத்து போட்டுருங்க. திருமணம் முடியாமல் இருக்குது, திருமணம் முடிந்ததுக்கப்புறம் நிம்மதி இல்லாமல் இருக்குது, வாலிப பிள்ளைகள் ரட்சிக்கப்படாமல் இருக்காங்க, இன்னும் ஞானஸ்தானம் எடுக்காமல் இருக்கிறாங்க, விக்கிர வழிபாடில் இருக்காங்க, பாவ அடிமையில் இருக்கிறாங்க. அந்த குடும்பம் மனம் திரும்பி ஞானஸ்தானம் எடுத்து ஆலயத்துக்குள்ள நாட்டப்பட வேண்டும். கர்த்தர் கிருபை செய்யுங்க. இந்த நாளை ஆசீர்வதித்தாங்க. கற்பதுனிக்க ஜெபிறாங்க, கர்த்தர் மனம் இறங்குங்க. மாசமாக இருக்காங்க, கர்த்தர் கிருபை தாங்க. இன்னுமா டெலிவரி போடுறாங்க, பரம வைத்தியர் கூட இருங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுறாங்களோ, திருமண நாள் கொண்டாடுறாங்களோ, எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் கரம் தொட்டு ஆசீர்வதிங்க. உங்கள் கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இணைந்திருக்கிற எல்லா குடும்பமும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஆசீர்வாதங்களை பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ளட்டும். கர்த்தருடைய கரம் பிள்ளைகளோட கூட இருக்கட்டும்.
Devan Aruliya Appam Ministry மூலியமாக இணைந்திருக்கிற எல்லா குடும்பமும் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படணும்ப்பா. எங்களுடைய பாவத்தை மன்னித்து, எங்களுடைய அக்கிரமத்தை மன்னித்து, எங்களுடைய மீறுதலை மன்னித்து, எங்களை பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்க. உம்முடைய கரத்தில் இருக்கிற தேவ சமாதானம் ஒவ்வொரு குடும்பத்திலும் உண்டாகட்டும். துதிகன மகிமையெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ராஜா ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தின் சகல காரியத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தருடைய ஐக்கியமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நம்ம அனைவருக்கும் கொடுப்பதாக. ஆமென். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.